Praise the Lord. பனிரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இந்த நன்னாளிலே உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இந்த காணொளி வழியாக உங்களை சந்திக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் வேத தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ளவிருக்கும் வேத பகுதி அப்போஸ்தலர் நடபடிகள் பதினோராம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
ஆதலால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்திருக்கிற நமக்கு தேவன் வரத்தை அனுக்கிரகம் பண்ணினது போல அவர்களுக்கும் அந்த வரத்தையே அனுக்கிரகம் பண்ணியிருக்கும் போது தேவனை தடுக்கிறதற்கு நான் எம்மாத்திரம் என்றான்.
ஆமென். இந்த வேத வசனத்தை தியானிக்கிறதற்கு முன்பாக இதன் பின்னணியை நாம் பார்ப்போம். இது நாம் யாவருக்கும் தெரிந்த ஒரு பின்னணி தான். கொர்நேலியுவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார். கொர்நேலியுவை அவர் சந்தித்து கொர்நேலியுவையும் அவர் குடும்பத்தாரையும் ரட்சிக்கிறார் பேதுரு மூலியமாக. அப்போ பேதுருவை வந்து கூட இருக்கிறவங்க எல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. பேதுருவினிடத்தில் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. நீங்க ஏன் புறஜாதியார் இடத்துல போயிட்டு வரீங்க, அவங்கள ஏன் சந்திச்சுட்டு வரீங்க, அங்க ஏன் போய் சாப்பிட்டு வரீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அது யூதர்களுடைய பழக்கம் இல்லையே அப்படின்னு கேட்கும் பொழுது பேதுரு இந்த இடத்துல பேசுகிறார். பேதுரு என்ன சொல்லுகிறார்னா, நமக்கு தேவன் கொடுத்த வரம், அனுகிரகம் பண்ணின வரத்தை புறஜாதியாருக்கும் தேவன் அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். அதே வரத்தை தேவன் புறஜாதியாருக்கும் அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். அதை தடுக்கிறதுக்கு நான் யாரு அப்படின்னு பேதுரு கேட்கிறார். இதற்கு முந்தின வசனத்தையும் நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினோராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
நான் பேச தொடங்கின போது பரிசுத்த ஆவியானவர் ஆதியிலே நம்மேல் இறங்கினது போலவே அவர்கள் மேலும் இறங்கினார்.
ஆமென். பதினைந்தாவது வசனத்திலே பேதுரு என்ன சொல்லுகிறார்? பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் இறங்கினது போலவே அவர்கள் மேலும் இறங்கினார். பதினேழாவது வசனத்துல என்ன சொல்கிறார்? நமக்கு தேவன் வரத்தை அனுகிரகம் பண்ணினது போலவே அவர்களுக்கும் வரத்தை அனுகிரகம் பண்ணினார் என்று சொல்லுகிறார். இந்த ரெண்டு வசனங்களையும் நாம் வாசிக்கும் பொழுது ஒரு காரியம் நமக்கு தெளிவாகிறது. பதினேழாவது வசனத்திலே பேதுரு என்ன சொல்லுகிறார்? தேவன் எனக்கு அனுகிரகம் பண்ணின வரத்தை அவர்களுக்கும் அனுகிரகம் பண்ணினார் அப்படின்னு சொல்றாரு. பதினைந்தாவது வசனத்துல பேதுரு என்ன சொல்றாரு? எனக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த இடத்துல தேவன் அனுகிரகம் பண்ணின வரம் என்பது யாரை குறிக்கிறது? பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. அல்லேலூயா. இந்த நாளிலும் ரட்சிக்கப்பட்ட நாம் எல்லாருக்குள்ளும் இதே வரத்தை தேவன் அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். இது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த நூறு சதவீதமான உண்மை இல்லையா? இதை யாரும் மறுக்க முடியாது. எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பது சத்தியம், அது உண்மை, அதை யாரும் மறுக்க முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரட்சிக்கப்பட்டு பிதாகுமாரன் பரிசுத்த ஆவியானவரின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்ற எல்லாருக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவர் வந்து தங்கி தாபரிக்கிறார். அப்போ தேவன் நமக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய வரத்தை என்ன பண்ணியிருக்கிறாரு? அனுகிரகம் பண்ணி இருக்கிறார். இந்த இடத்துல ஆவியானவர் இன்னொரு வசனத்தை நமக்கு நினைப்பூட்டுகிறார், தொடர்பு படுத்துகிறார். அது எது என்றால், ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் முழுவதையும் நம்ம வாசித்தோம் என்று சொன்னால், அந்த அதிகாரத்திலே ஆவியின் வரங்களை குறித்து ஆவியானவர் பேசி இருக்கிறார். ஆவியின் வரங்கள் எத்தனை? ஒன்பது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் எட்டாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனம் வரைக்கும் நம்ம வாசித்து பார்த்தோம் என்றால் ஒன்பது வ- வரங்களையும் குறித்து நாம் படிக்க முடியும், தெரிந்து கொள்ள முடியும். இப்பொழுதும் அதே பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
கிரியைகளிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே.
ஹல்லேலூயா. வசனம் என்ன சொல்லுகிறது? எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. அப்ப ரட்சிக்கப்பட்டு பிதாகுமாரன் பரிசுத்த ஆவியானவரின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்ற எல்லாருக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவ வரத்தை கொடுக்கிறது யாரு? தேவன். அல்லேலூயா. நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இன்னொரு இடத்துல வாசிக்கிறோம், தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. அப்ப நான் இவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன், இவங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் தரமாட்டேன்னு சொல்ற ஆண்டவர் இல்லை அவர். நம்ம எல்லாருக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய வரத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார் அப்படின்னு ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசித்தால் நமக்கு தெரிய வரும்.
இவைகளையெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார்.
அல்லேலூயா. இப்போ எல்லாருக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டிருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்குள்ளும் அந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறாராம்? தமது சித்தத்தின்படி இந்த ஒன்பது வரங்களையும் அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவராகிய வரத்தை பெற்ற உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இந்த ஒன்பது வரங்கள் செயல்படுகிறதா அப்படின்றது ஒரு கேள்வி இந்த இடத்துல நம்ம எழுப்புறோம். நான் ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருடங்கள் ஆகியிருக்கிறது? இத்தனை வருடங்களிலே எந்த வரம் எனக்குள் செயல்படுகிறது? எனக்குள் வரம் செயல்படுகிறதா அப்படிங்கிற கேள்விகளை நாம் நமக்குள்ளாக எழுப்ப வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஏனென்றால் இந்த இடத்துல ஒரு காரியத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். பரிசுத்த ஆவியானவர் ஒரு சிலருக்கு வரத்தை கொடுப்பார், ஒரு சிலருக்கு வரத்தை கொடுக்க மாட்டார்.
இவங்களுக்கு தான் கொடுப்பாரு, இவங்களுக்கு தான் கொடுக்க மாட்டாரு அப்படி அல்ல. எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் எப்படி ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்கும் பரிசுத்த ஆவியானவரை தந்திருக்கிறாரோ, அதே போல பரிசுத்த ஆவியானவர் யார் யாருக்குள்ளெல்லாம் இருக்கிறாரோ அவங்களுக்கு எல்லாருக்கும் அவர் வரத்தை கொடுக்கிறார், கொடுக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். ஆனா காரியம் என்னன்னா, எந்த வரத்தை யாருக்கு கொடுக்கணும்னு டிசைட் பண்ற அத்தாரிட்டி பரிசுத்த ஆவியானவர் இடத்துல இருக்கிறது. இன்னைக்கு நம்ம ஆவியானவர் இவங்களுக்கு தான் வரத்தை கொடுப்பார், நமக்கு தரமாட்டாரு அப்படின்ற ஒரு தவறான புரிதலிலே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமோ என்ற ஒரு சந்தேகம் எழும்புகிறது. அப்படியானால் ரட்சிக்கப்பட்டு இத்தனை வருடங்களாகி எனக்குள்ளாக வரங்கள் செயல்படவில்லை என்று சொன்னால் ஏன் அப்படின்னு நான் கேள்வி எழுப்பும்போது பவுல் அழகாக சொல்லுகிறார். இதே பன்னிரெண்டாவது அதிகாரம் கடைசி வசனத்துல,
இப்படி இருக்க முக்கியமான வரங்களை நாடுங்கள்.
ஆமேன். பவுல் என்ன சொல்லுகிறார்? முக்கியமான வரங்களை நாடுங்கள். அல்லேலூயா. நாடுகிறவனுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர் வரத்தை கொடுப்பார். அது எந்த வரத்தை கொடுக்கிறாருங்கிறது அது அவருடைய டெசிஷன், அவருடைய சித்தம். ஆனால் நாடுகிறவனுக்கு அவர் வரத்தை கொடுக்கிறார். ஒருவேளை இத்தனை வருடங்களிலே, ரட்சிக்கப்பட்ட இத்தனை வருடங்களிலே நீங்களும் நானும் இன்னும் வரத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்றாலோ, இல்லை வரங்கள் எனக்குள்ளாக செயல்படவில்லை என்றாலோ, இப்பொழுது நமக்கு அதற்கான காரணம் புரிய வந்திருக்கும். என்ன காரணம்? நான் இன்னும் நாடவில்லை. அல்லேலூயா. முக்கியமான வரங்களை நாடுங்கள்னு பவுல் மூலியமாக ஆவியானவர் பேசுகிறார். அப்ப நமக்கு இந்த இடத்துல ஒரு விஷயம் தெளிவாகிறது என்னவென்றால், நாடுகிறவனுக்கு பரிசுத்த ஆவியானவர் வரங்களை கொடுக்கிறார். இந்த நாளிலும் இதை கேட்கும் பொழுது உங்களுக்குள்ளாக ஒரு கேள்வி எழும்பலாம், எதுக்கு வரம் வேணும்? வரங்கள் எதற்கு வேண்டும் என்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிக்கை செய்கிறதற்கும் பிரஸ்தாபப்படுத்துவதற்கும். இந்த அதிகாரத்தை நீங்க முதல்ல இருந்து வரிசையா படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெளிவாய் புரியும் வரம் எதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவியானவர் சொல்லியிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிரஸ்தாபப்படுத்துகிறதற்கு நமக்குள்ள வரங்கள் செயல்பட வேண்டும். அதனால இந்த நாளிலும் நாம் நம்மை நிதானித்து ஆராய்ந்து அறிவோம். எனக்குள்ள வரங்கள் செயல்படுகிறதா, இல்ல எனக்குள்ள இன்னும் வரங்கள் செயல்படவில்லையா? ஒருவேளை செயல்படவில்லை என்று சொன்னால் ஏன் நான் வரத்தை நாடாமல் இருந்து விட்டேனா அப்படின்னு நமக்கு நாமே நாம் கேள்விகளை எழுப்புவோம். பரவாயில்லை, கடந்த காலத்தை நினைத்து நம்மை குற்றப்படுத்துகிற தேவன் அல்ல நம்முடைய தேவன். இந்த நாளிலும் இனி வரும் காலங்களிலும் நாம் ஆவியானவர் பகிர்ந்தளிக்கிற வரங்களை நாடுவோம்.
அதை தேடுவோம், ஆண்டவரிடத்திலே கேட்போம். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறாரே. இந்த நாளிலும் ஆவியானவரே, உங்க நாமத்தை நான் பிரஸ்தாபப்படுத்தும்படி, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நான் பிரஸ்தாபப்படுத்தும்படி எனக்குள்ள வரங்கள் செயல்படணும்னு தாகத்தோடு கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் தம்முடைய சித்தத்தின்படி வரங்களை பகிர்ந்து கொடுக்க உண்மையுள்ள தேவனாய் அவர் இருக்கிறார். அதனால இந்த நாளிலே நம்ம இந்த வார்த்தைகளுக்கு ஒப்பு கொடுப்போமா, அர்ப்பணிப்போமா? God bless you all.